வணக்கம். நாம் இன்றைக்கி துலிப் தோட்டத்தை தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வான்கூவர் மூவ் பண்ணி வந்து 3 வருஷம் ஆகுது. 3 வருஷமுமே நினச்சிட்டே இருக்கிறது இந்த பூவை கண்டிப்பாக பார்க்கணும் பார்க்கணுன்னு. ஆனால் முடியாமலே ஆயிடுது. ஏன்னா இது வந்து கொஞ்சம் நாட்கள் மட்டும்தான் இருக்கும். அதாவது ஏப்ரல் செகண்ட் வீக்லேருந்து மே ஃபஸ்ட் வீக்குக்குள்ளேயே வந்து இந்த சீசன் முடிஞ்சிடும். நமக்கு சூழ்நிலை காரணமாக போக முடியல. ஆனால் இந்த வருஷம் எப்படியாவது போய் பார்க்கணுங்கிற மிகப்பெரிய ஆர்வமாக இருந்தது. எல்லாரும் ரொம்பவே ஆசைப்பட்ட உடனே இந்த வருஷம் நான் போய் பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அந்த தோட்டம் வரும்போதே பார்த்திங்கன்னா தள்ளி இருந்து வரும்போதே நமக்கு அது கலர்ஸ் எல்லாம் பார்க்கையிலேயே ஓ எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு தோணுது. இது நாங்கள் இருக்கிற வான்கூர்லேருந்து Abbotsford அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 35-40 நிமிஷம் நாங்கள் ட்ராவல் பண்ணி போனோம். போய் தான் இந்த தோட்டத்தை பார்த்தோம். இந்த தோட்டத்துக்குள்ளே நல்லா கார்லாம் விடுறதுக்கெலாம் இடம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. டிக்கெட்டை காமிச்சு உள்ளே போயாச்சு. உள்ளே பார்த்ததும் எல்லோ கலரில் ரெண்டு பக்கமும் அப்படி இருக்குது. இது என்னென்னு பார்க்குறீங்களா? இது வந்து கனோலா செடிங்க. அதாவது நாங்கள் யூஸ் பண்ணுற இங்கே கனடாவில் கிடைக்கிற வந்து எண்ணெயை வந்து இந்த கனோலா பூவிலேருந்து தான் எடுக்கிறாங்க. அதுதான் ஃபஸ்ட்டில் இருந்தது. அதுக்கப்புறம் உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் அவ்வளோ அழகாக வந்து துளிப் பூ நம்ம பார்க்கலாம். நாம் எவ்வளோ ஆர்வமாக இருக்கோமோ அது மாதிரி அங்கே வந்திருக்க ஒவ்வொருத்தங்களும் அவ்வளோ ஆர்வமாக அதை பார்க்குறது, ஃபோட்டோ எடுக்கிறதுமா அவ்வளோ சூப்பராக இருந்தது. எனக்கு இதை பார்த்ததும் ரொம்ப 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 ஹாப்பி ஆயிடுச்சு. அவ்வளோ கலர்ஸு, ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு வயல்லையும் ஒவ்வொரு பாத்தி பாத்தியாக வச்சுருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் வித்தியாசமான கலர்ஸ்லாம் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இதில் வந்து ஒரு 6 இதழ் தான் இருக்கும். இந்த பூவை பார்த்திங்கன்னா ஒரு 6 இதழ் தான் இருக்கும். நம்ம அந்த வெங்காயத்தண்டு மாதிரி தண்டு நீளமாக இருக்கும். அடியில் பூமிக்கு கீழே வந்து கிழங்கு அப்படி தான் இருக்கும். இந்த கிழங்கு வந்து இந்த வருஷம் வச்சிங்கன்னா அது எல்லா வருஷமுமே வந்து திரும்ப திரும்ப வந்துடும். சீசன் இருக்கும்போது பூக்கும், அப்புறம் காயிற நேரத்தில் காஞ்சிரும், குளிர் நேரம் வாடிட்டு திரும்ப நெக்ஸ்ட் இயர் சீசன் ஆரம்பிக்கும் போது அந்த கிழங்கு அடியில் பூமிக்கு அடியில் இருந்து அதுவே தழுத்து திரும்பவும் வந்துடும் அந்த பூ. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். எனக்கு இந்த பூவில் வந்து என்னென்ன கலர்ஸு, நான் மஞ்சள் கலர் பார்க்கும்போது ஓ மஞ்சள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு தோணுது. அப்புறம் ஒயிட் கலரை பார்க்கும்போது ஓ ஒயிட் கலரே ரொம்ப அழகாக இருக்கேன்னு, பிங்க் கலர் பார்த்தா பிங்க் கலர் அழகாக இருக்குது, ரெட் கலர் பார்த்தா ரெட் கலர் அழகாக இருக்குது. இப்படி ஒன்று ஒன்றே நம்ம பார்த்து பார்த்து ரசிக்கலாம். இந்த மொத்த தோட்டத்தையும் நம்ம பார்க்கும்போது நிறைய பாட்டு தான், சினிமா பாட்டு தான் நமக்கு ஞாபகம் வரும்ல மனசில். அந்த மாதிரி நிறைய பாட்டு ஞாபகம் வந்தது. ஃபஸ்ட்டில் எனக்கு மனசில் வந்த பாட்டு என்ன அழகு எத்தனை அழகு கோடி மலர் கொட்டிய அழகு, அந்த பாட்டு தான் ஞாபகம் வந்தது. கோடி மலர் இல்லைங்க, அதை விட அதிகமான மலர்ஸ்லாம் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மலர்களே மலர்களே இது என்ன கனவா அந்த பாட்டு ஞாபகம் வந்தது. இப்படி ஒவ்வொரு பூவையும் பார்க்கும்போது நமக்கு ஒவ்வொரு பாட்டு ஞாபகம் வந்துகிட்டே இருந்ததுங்க. இதமான லைட்டாக ஒரு சின்ன காற்று அடிச்சுது. காற்று அடிக்கும்போது பார்த்திங்கன்னா அது அப்படியே அழகாக அசைஞ்சதை தான் பார்க்கும்போது உண்மையிலேயே ரசிக்க தெரிஞ்சவங்க, நம்ம ஓரளவு தான், நம்மளை விடவும் அதிகமாக ரசிக்க தெரிஞ்சவங்க இருப்பாங்களா, அவங்களாம் பார்த்தா அந்த தோட்டத்தை விட்டு வெளில வரவே மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாகவும் அவ்வளோ சூப்பராகவும் அந்த பூ ஆடுறதை பார்க்கும்போது நம்மகிட்ட ஏதோ பேசுகிற மாதிரி அவ்வளோ ஃபீலிங்காக இருக்குதுங்க. இந்த பூவில் வந்து ஒரு 3-4 இலை வந்து அடியில் இருக்குது. மேலே ஒரு செடியில் ஒரு பூ தான் பூக்குது. அந்த ஒரு பூவும் 6 இதழ் வந்து இருக்குது. பூமிக்கடியில் கிழங்கு இருக்குது. இதுதான் அந்த பூ. இந்த பூ வந்து நெதர்லாண்டில் தான் ரொம்ப ஃபேமஸாக சொல்கிறாங்க. அங்கே வந்து ஜனவரி மாதமே சீசன் ஆரம்பிச்சிருது. நமக்கு இங்கே ஏப்ரல் லாஸ்ட்டு மே ஃபஸ்ட்டு இதுக்குள்ளே அந்த சீசன் இருக்குது. இது வந்து அபாஸ்போர்டுங்கிற இடத்துல உள்ள Tulip Festival தான் நம்ம போயிருக்கிறோம். இது வந்து துலிப் ஃபெஸ்டிவலாகவே எல்லாருமே பேர் வச்சு கொண்டாடுறாங்க. அதாவது இது வந்து ஒரு ஆளுக்கு அடல்ட்டுக்கு வந்து டிக்கெட் பார்த்திங்கன்னா நம்ம அங்கே போய் வாங்கணும்னா $24. அதே இது நம்ம ஆன்லைனில் வாங்கினா $20. இது வந்து மண்டே டு நீங்கள் ஃப்ரைடே அந்த மாதிரி போனீங்கன்னா $10 தான் வரும். இது சாட்டர்டே சண்டே ஹாலிடேஸ் இந்த மாதிரி போகும்போது $24, ஆன்லைனில் வாங்கினா $20 அந்த மாதிரி இருந்தது. நாங்கள் வந்து மே 3ஆம் தேதி போனோம். ஏன்னா மே 4ஆம் தேதி லாஸ்ட் நாள். எப்பவுமே வந்து மே 4ஆம் தேதியோட இந்த பார்க்குறதுக்கு இந்த சீசனை வந்து அவங்க வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. மே 3ஆம் தேதி போனதுனால எங்களுக்கு ஃப்ரீயாக கொஞ்சம் பூவெல்லாம் கூட கொடுத்தாங்க, துளிப்பூ. மொத்த தோட்டத்தையும் பார்க்கும்போது வானவில் தரையில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஃபீலிங்கே வருதுங்க. அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த துளிப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த ஒரு இது நான் பார்த்தேன், கொஞ்சம் இதழ்களும் நிறைய இருந்தது, வித்தியாசமாக இருந்தது. மித்த எல்லா துளிப்புமே இந்த மாதிரி 6 இதழ் வச்சு தான் இருந்தது. இந்த பூவை எடுத்து தலைகீழ வச்சு நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒரு நம்ம பூஜைக்கெலாம் பெல் அடிப்போம்ல, மணி அடிப்போம்ல, அந்த மாதிரி சேஃபில் தான் அந்த பூ வந்து இருக்குது. நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த வயல் வந்து பார்த்திங்கன்னா 35 ஏக்கர், 35 ஏக்கர் இடத்துல வந்து துளிப் வந்து அதிகமாக போட்டிருக்காங்க. கொஞ்சமாக கனோலா ஆயில் அந்த பனோல அந்த பூ கனோலா பூ அது கொஞ்சம் வச்சுருக்குறாங்க. இது வந்து மே 4ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த துளிப். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பியோனி அப்படிங்கிற ஒரு பூ ஃபெஸ்டிவல் பண்ணுறாங்க, லாவெண்டர் பண்ணுறாங்க. இந்த தோட்டத்தை நல்லாவே அவங்க யூஸ் பண்ணுறாங்க. நம்ம வந்து பார்க்கலாம், நம்ம இங்கே வந்து பறிக்கக்கூடாது, அது முக்கியங்க. நம்ம கை சும்மா இருக்காது, பார்த்ததுமே அதை தொடணும் பறிக்கணும் ஆர்வமாக இருக்கும். அதை மட்டும் நம்ம பண்ணக்கூடாது. இது எப்படி அந்த 2 வயல் மாதிரி பாத்தியமாக இருக்குல்ல, அதுக்கு நடுவில் நின்று நம்ம ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம். அதுக்கெலாம் அவங்க அலோவ் பண்ணுறாங்க. ட்ரோன் ஷாட் நம்ம எடுக்கலாம். ட்ரோன் வச்சு கூட நம்ம வந்து வீடியோஸ்லாம் எடுத்துக்கலாம். அதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பே பண்ணி நம்ம ட்ரோன் உள்ளே கொண்டு வந்து நம்ம வந்து வீடியோ எடுத்துக்கலாம். பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒயிட்டு ரெட்டு எல்லோன்னு இங்கேருந்து அங்கே வரைக்கும் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அங்கங்கே சின்ன சின்ன சேர்ஸ் பெஞ்சு மாதிரிலாம் போட்டு வச்சுருந்தாங்க. நம்ம ஃபோட்டோ உட்காந்து கூட ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அந்த மாதிரி. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச பப்பி நாய்க்குட்டிஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நம்ம கொண்டு வந்து அது கூட உட்காந்து இந்த தோட்டத்தில் ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டிங்கன்னா அதுக்கும் இங்கே வந்து அலோவ் பண்ணுறாங்க. அது நிறைய பேர் கொண்டு வந்து நான் பார்த்தேன். நாங்கள் கொண்டு போகலை.
ஆனால் நிறைய பேர் பப்பீஸ்லாம் கொண்டு வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க. இதுதான் கனோலா பாருங்கள், அதுவும் அழகாக இருந்தது. முக்கியமாக ஒன்று ஃபுட் ட்ரக்லாம் இருந்தது. அங்கே வந்து கார்ன் விற்றாங்க, அது ரொம்பவே ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் ஐஸ்கிரீமு, அப்புறம் லெமனேடு எல்லாமே இருந்தது. அப்புறம் இந்த தோட்டத்தில் வந்து எந்தெந்த மாதம் எந்தெந்த பூவெல்லாம் பூக்குங்கிறத போர்டெலாம் வச்சுருந்தாங்க. அதையும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். அந்த மாதம் வந்தால் அந்த பூவெல்லாம் பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. எவ்வளோ தான் வீடியோவில் காமிச்சாலும் நம்ம நேரில் வந்து பார்த்த மாதிரி இருக்காது. இருந்தாலும் நான் பார்த்து ரசித்ததை உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி.